Yeah, good, perfect. Perfect. You have one more to look at. Hello, have lady, have a lady. You have one? Yeah, I didn't go. Oh, you didn't go. Congratulations, girl. Hello. Hi, Mark. Time to come here. <laughs> Thank you. It's a pleasure to welcome actor up among his fans is indeed the military the actor with experience in the film industry connected to his family association. He also shares his love for horses uh, during his teen years and never missed an opportunity to share the same with his family and friends. Uh, tell you the rider's name when the award was won. ये 12 नेशनल बोर्ड मेथड लिविंग योर जेएनसी 2024 219 x 222 के हॉल पर 222 सुपर ओके

ஒரு நம்ம தமிழ்நாட்டுல இருந்து இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் எத்தனை பசங்க இங்கேருந்து போய் நேஷனல் லெவல்லையும் இன்டர்நேஷனல் லெவல்லையும் போய் வின் பண்ணியிருக்காங்க அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிற குதிரைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பராமரித்து அவங்கள ட்ரெயின் பண்ணி மா அவ்வளோ ஒரு கனெக்ட் குதிரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த ரைடர்ஸ்க்கும் உள்ள அந்த கனெக்ட் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுத்து இன்னைக்கு பர்ஃபெக்டாக ஒருத்தரும் அவ்வளோ கோல்டு மெடல்ஸ் அடிச்சிருக்காங்க ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னும் மென்மேலும் இந்த ஸ்போர்ட் வந்து வளரணும் அப்படின்றதான் என்னோட ஆசை

அண்ட் மோர் மோர் அண்ட் மோர் ஸ்டூடெண்ட்ஸ் தோட் பிகாஸ் இட்ஸ் அண்டர்ஃபுல் திங் டு ஆக்சுவலி டூ அண்ட் இது மாதிரி ஒரு பயங்கர ஒரு கான்சன்ட்ரேஷனாக இருக்கட்டும் ஒரு டிசிப்ளினாக இருக்கட்டும் இந்த ஒரு ஸ்போர்ட்ல வந்து பயங்கர அதை வந்து நம்ம கடைப்பிடிக்க முடியும் அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எத்தனை பேர் இதை வின் பண்ணியிருக்காங்கன்னும் போது அண்ட் சொன்ன மாதிரி என்னோட பசங்களும் இந்த ஸ்கூலில் ரெண்டு வருஷமாக ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களும் இந்த மாதிரி போடியத்தில் அவங்களையும் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை சோ திவ் டன் இட் அண்ட் ஹார்டி கங்கராச்சுமே இன்னும் வேர்ல்ட் லெவல்ல இன்னும் நிறைய சாதிக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை அண்ட் ஆல் த கோச்சஸ் அண்ட் ஆல் தி அதர்ஸ் ட்ரைனிங் ஒரு ஒருத்தரையும் ட்ரெயின் பண்ண விதமாக இருக்கட்டும் எல்லாமே அவ்வளோ அழகாக இங்கே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அவங்க நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு ஒருத்தருக்கும் நின்ன இப்படி இருக்கணும் போஸ்டர் இப்படி பண்ணணும் இங்கே நிக்கணும் அந்த என்ன ட்ரெஸ் வந்து அது அந்த டிசிப்ளின் தான் எங்க எப்படி குதிரையை எப்படி கண்ட்ரோல் பண்ணி எவ்வளவு அழகா அங்க கொண்டு போறாங்க அதுக்கான அந்த ஒரு ஒரு இது இருக்கும் இந்த இந்த எண்டு டு அந்த எண்ட் எப்படி போறது அந்த விஷயம் எல்லாமே வச்சு தான் அந்த மார்க்ஸ் போடுவாங்க ஸோ அந்த குதிரையும் அந்த அளவுக்கு டிசிப்ளின்டா இருக்கணும் ரைடர்ஸும் அப்படி இருக்கும் சோ அதுதான் இந்த ஸ்போர்ட்டோட மெயின் விஷயம் அண்ட் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் டூ ஆல் தி ப்ரஸ் ஏன்னா இது வந்து இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் சேரணும் அப்படின்றது தான் அவங்களோட ஒரு பெரிய ட்ரீம் அண்ட் அந்த ட்ரீமை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு கிஷோர் சார் ஏன்னா இங்க இருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது குதிரைங்க இருக்கிறீங்க எல்லாத்தையும் பராமரிச்சுட்டு இவரோட இடத்துல இங்கேயே தங்கி இத பண்ணிட்டு இருக்காரு ஐ திங்க் இஸ் அ பேஷன் ஃபார் எம் அண்ட் அவரோட பழைய பிக்சர்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன் அண்ட் வாட் வாட் ஹியர்ஸ் டன் இஸ் ஒண்டர்ஃபுல் அண்ட் அவர் அந்த பேஷனை வந்து அவர் ஃபாலோ பண்ணி இன்னைக்கு எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாம் அதை கொண்டு போறாருன்னு போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் தேங்க்யூ சோ மச் ரொம்ப சந்தோஷமா இருக்கு வணங்கான் படத்துக்கான ஒரு வரவேற்பு மிக அற்புதமா தமிழ் மக்கள் கொடுத்துருக்காங்க அதுக்கு முதல் நன்றி நடிப்புக்கும் அவ்வளோ பேரும் என்னை விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸோ அதெல்லாம் பாலாசருக்கு தான் போய் சேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இந்த நேரத்தில் இன்னும் கூடுதல் பொறுப்பு கொடுத்துருக்கு அடுத்தடுத்த படங்கள் இன்னும் பெருசா இன்னும் ஆடியன்ஸை கூட அளவுல ஒரு ஒரு கதையும் செலக்ட் பண்ணணும் அப்படின்றத என்னோட குறிப்போல இருக்கு தேங்க்யூ